பில்லி சூனியம் ஏவல் இதை பற்றிலாம் எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு பயம் இருக்கு. இதுல இருந்துலாம் நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணலாம்?
எந்த அளவுக்கு பில்லி சூனியம் அப்படிங்கிறது உண்மையான விஷயமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குதோ அதே மாதிரி இந்த பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லா ஜாதகத்துக்கும்.
வணக்கம் நேர்களே, Rajayogam டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி மூலயமா நம்ம ஒவ்வொரு நாளும் புதுமையான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு மற்றும் ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சிக்கு Rajayogam Dr.K.Ram sir அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே இந்த பில்லி சூனியம் ஏவல் இதை பற்றிலாம் எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு பயம் இருக்கு. இதுல இருந்துலாம் நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணலாம் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொதுவாகவே இந்த பில்லி சூனியம் மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏவல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பாதிப்பு அப்படிங்கிறது கடுமையான பாதிப்பு அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் இதை பற்றி பயப்படக்கூடிய சூழல் எல்லோருமே எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது என்னுடைய யதார்த்தமான பதில். ஏன்னா பில்லி சூனியம் மாந்திரிகம் இதுவெல்லாம் வந்து கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் எந்த அளவுக்கு பில்லி சூனியம் அப்படிங்கிறது உண்மையான விஷயமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குதோ அதே மாதிரி இந்த பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லா ஜாதகத்துக்கும் செய்ய முடியாதுங்கிற விஷயமும் அதை விட ஆழமான உண்மையாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம நிறைய பேர் பில்லி சூனியம் ஏவல் மாந்திரிகம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நம்ம நிறைய எடுத்து சொல்கிறோமே தவிர்த்து அல்லது பயப்படுறோமே தவிர்த்து இது இன்னும் அதாவது இந்த மாதிரியான பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சில ஜாதகத்துக்கு செய்ய முடியாதுங்கிற விஷயத்தை நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால் உங்களுடைய ஜாதக ரீதியாக வந்து உங்களுக்கு பில்லி சூனியம் செய்ய முடியுமாங்கிற விஷயத்தை நீங்கள் ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் பில்லி சூனியம் செய்ய முடியும், பில்லி சூனியத்தால் பாதிப்பை ஏற்படுத்த முடியும் அப்படின்னா அந்த மாதிரி பில்லி சூனிய பாதிப்புகள் வந்து இந்த பில்லி சூனிய மாந்திரிகம் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நிவர்த்தி கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த மாதிரியான ஒரு பாதிப்பே வாராமல் இருக்கிறதுக்காகத்தான் குலதெய்வ வழிபாடு. அமாவாசை பௌர்ணமி போன்ற ஒரு சில திதிகளில் குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிறது. உங்களுடைய வீட்டில் அதாவது உங்களுடைய மனசில் நிறைந்து மறைந்த பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி போன்ற உங்களுடைய முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் சம்மந்தப்பட்ட காரியங்களை சரியான திதிகளை செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி பில்லி சூனியம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக செய்ய முடியாத ஒரு சூழல் எல்லோருக்குமே கிடைக்குது அப்படிங்கிறது யதார்த்தம்.
அதையும் மீறி உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பில்லி சூனியம் செய்ய வேண்டிய அமைப்பு இருந்து உங்களுக்கு பில்லி சூனிய பாதிப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகுவதற்கு பல்வேறு விதமான பரிகாரங்கள் அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கணும். பொத்தாம் பொதுவாக பில்லி அல்லது சூன்யம் அல்லது மாந்திரீகம் அல்லது ஏவல் அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு நம்ம மேலோட்டமான ஒரு சில பரிகாரங்களை செய்ய முடியாது. பில்லி சூன்ய மாந்திரீகம் அப்படிங்கிறது ஒரே விதமான ஒரு அம்சம்தான். அது எவ்வளவுதான் தாந்திரிகமான விஷயமாக இருந்தால் கூட, மாந்திரிகமான விஷயமாக இருந்தால் கூட, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அதனுடைய தன்மைகள் வந்து மாறுபடுது, அதனுடைய பாதிப்புகள் வந்து மாறுபடுது அப்படிங்கிறது யதார்த்தம். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 12 ஸ்தானங்களில், 12 லக்கணங்களில், 12 ராசி கட்டங்களில் எந்தெந்த ஸ்தானங்களில் எந்தெந்த ராசிகளில் எந்தெந்த கிரகம் வந்து ஸ்தான பலம் வாங்கியிருக்குது, எந்தெந்த கிரகம் சுப கிரகமாக அமைஞ்சிருக்குது, எந்தெந்த கிரகம் பாவ கிரகமாக இருந்திருக்குது, எந்தெந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் யோக கிரகமாக இருந்துட்டு இருக்குது, இந்த விஷயங்களை கணிச்சு அதற்கு அடுத்து வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட வந்து உத்தரவு கேட்டு எந்த ஒரு பில்லி சூனிய மாந்திரிகமாக இருந்தால் கூட நம்ம தனிப்பட்ட முறையில் பொத்தாம் பொதுவாக மந்திரம் சொல்லி நிவர்த்தி பண்ணும் பொழுது அதுக்கு நிவர்த்தி கிடைக்காது அப்படிங்கிற உண்மையை இந்த நேரத்தில் மென்மையோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக எந்த ஒரு மாந்திரிகமாக இருந்தாலும், எந்த ஒரு பில்லி சூனியமாக இருந்தாலும், எந்த ஒரு தாந்திரிகமாக இருந்தாலும் உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக வழங்கக்கூடிய குலதெய்வத்தை வந்து முதல்ல உத்தரவு கேட்டு, அதாவது பிரசன்னப்படி உத்தரவு கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி அந்த உத்தரவில் வரக்கூடிய பிரசன்னப்படி வரக்கூடிய திதிகளில் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். நடு இரவில் நடு நிசையில் 12 மணிக்கு வந்து இந்த மாதிரி ஜலம் நதிக்கரையில், அதாவது ஜல சந்தி இருக்கக்கூடிய இடத்துல ஜலம் சம்மந்தப்பட்ட பகுதியில் வந்து இந்த மாந்திரிக சம்மந்தப்பட்ட பூஜையை ஆரம்பிக்கணும். எவ்வளவுதான் மாந்திரிக சம்பந்தப்பட்ட பூஜை ஆரம்பித்தால் கூட அடுத்து வரக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் வந்து கண்டிப்பாக அந்த அம்மன் சன்னதியில் வந்து பொதுவான பூஜை வச்சுக்கணும். அப்படி பிரம்ம முகூர்த்த பூஜையும் நடுநிசி பூஜையும் வந்து சரியாக பண்ணும் பொழுது அந்த மாதிரி பண்ணக்கூடிய அந்த நாட்களில் வந்து ஒவ்வொரு நாளும் பிரசன்னம் பார்க்கும் பொழுது அந்த பிரசன்னப்படி உண்டான மந்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கையாளும் போது இந்த பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முழுமையான நிவர்த்தி கிடைக்குது அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக மட்டுமல்ல, சாஸ்திர ரீதியாக, தாந்திரிக சாஸ்திர ரீதியாக நமக்கு சத்தியமாகவே சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த மாதிரி பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா ஜாதகத்துக்கும் செய்ய முடியாதுன்னு சொன்னோம் இல்லையா? அதாவது எந்தெந்த ஜாதகத்துக்கு செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா நிகழ்ச்சியில் நேரம் பத்தாது. அதனால சுருக்கமாக தெரியணும் அப்படின்னா யார் ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரோ அந்த ஜாதகத்துக்கு வந்து பில்லி சூனியம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக செய்ய முடியாதுங்கிறது ஒன்று. அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவான் மீனம் ராசியில் அல்லது வந்து தனுசு ராசியில் இருக்குதோ அந்த ஜாதகத்துக்கு வந்து அவ்வளவு எளிதாக பில்லி சூனியம் செய்ய முடியாதுங்கிறது இன்னொரு விஷயம். அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் இணைஞ்சிருக்காங்களோ அந்த குரு பகவானும் சந்திர பகவானும் இணைந்து குரு சந்திர யோகத்தோடு இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ஜாதகிகளுக்கு அவ்வளவு எளிதாக பில்லி சூனியம் செய்ய முடியாதுங்கிற விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும். இது வந்து மேலோட்டமான விஷயம்தான். இதில் வந்து என்னதான் குரு பகவான் ஆட்சியாக இருந்தால் கூட, குரு பகவான் உச்சமாக இருந்தால் கூட, நம்ம சொன்னோம் இல்லையா, குரு பகவான் உச்சமாக இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு பில்லி சூனியம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக செய்ய முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் குரு பகவான் இருக்கிற 12 ராசிகளில் கடக ராசிக்கு வரும்பொழுது தான் உச்சம். அப்படி உச்சமாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரியான அதாவது பில்லி சூனிய மாந்திரிகம் செய்ய முடியாதுங்கிறத தெளிவாகவே சொன்னோம். ஆனால் கடக ராசியில் குரு பகவான் இருந்தால் கூட, கடக ராசியில் குரு பகவான் உச்சமாகவே இருந்தால் கூட, கடக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு வந்து பலவீனப்பட்டோ அல்லது சந்திர பகவான் வந்து பாபகிரகங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பில் இருந்தது அப்படின்னா, அல்லது அதே கடக ராசியில் என்னதான் குரு பகவானும் சந்திர பகவான் இருந்தால் கூட செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பில்லி சூனியம் அப்படிங்கிறது தானாக செய்ய முடியும். இன்னும் ஒரு சில ஜாதகத்தில் யார் ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் பாதிக்கப்பட்டு சனி பகவான் பாவகிரகங்களால் பீடிக்கப்பட்டு அல்லது சனி பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறாங்களோ அவர்களுக்கு தாராளமாக இந்த மாதிரியான கெடுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏராளமாக செய்ய முடியும். யாரோ ஒருவருக்கு செய்ய கெடுதல் கூட இவரை பாதிக்கக்கூடிய அமைப்பு சனி பகவான் நீச்சமான ஜாதகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது திகைப்பான விஷயம். ஆக பில்லி சூன்யம் அப்படிங்கிறது வந்து உண்மையா அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் அந்த பில்லி சூன்யம் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதை விட ஆழமான உண்மை இந்த பில்லி சூன்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லா ஜாதகத்துக்கும் எல்லா ஜாதகிக்கும் செய்ய முடியாது அப்படிங்கிறது அதை விட ஆழமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வம்சாவளி தெய்வத்தை நம்ம முன்னோர்கள் நமக்கு அடையாளம் காட்டியிருக்காங்க. அதனால குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு செய்யக்கூடிய திதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தர்ப்பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரியான காலங்களை செஞ்சோம் அப்படின்னா நம்ம முறையான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு பொதுவான விதியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். யார் ஒருவர் வீட்டில் வந்து அதாவது இந்த மாதிரி பில்லி சூனியம் செஞ்சுருக்காங்க, நமக்கு தெரியாமல் வந்துட்டு இருக்குது, ஜாதகம் பார்த்தோம் ஜாதகத்திலையும் சொல்லலை அப்படிங்கிற பட்சத்தில் யார் ஒருவர் வீட்டில் வந்து அதாவது காகம், நீங்கள் சாதம் வைத்தால் கூட காகம் சாதம் எடுக்காமல் போச்சு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது இந்த மாதிரி மாந்திரிக குறை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். யார் ஒருவர் வீட்டில் வவ்வால் வருதோ அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். யார் ஒருவருடைய வீட்டில் வந்து கருவண்டு என்று சொல்லக்கூடிய கருங்குளவி என்று சொல்லக்கூடிய குளவி வீட்டுக்குள்ளே வருதோ அந்த குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பில்லி சூனிய மாந்திரிகம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து கருங்குளவி வந்தாலோ வவ்வால் வந்தாலோ உயிருக்கே ஆபத்துங்கிற விஷயத்தை நம்ம உன்னதமாகவே தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அந்த மாதிரி ஒரு அறிகுறி இருந்தது அப்படின்னா நீங்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்காம குலதெய்வத்தை நினைச்சு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஒரு நல்ல ஜோசியரை உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஜோசியரை அணுகி உங்கள் ஜாதகப்படி ஏதாவது குடும்பத்துக்கு கெடுதல் இருக்குதாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி முறையான மாந்திரிக தாந்திரிக பரிகாரங்களை செய்யும் பொழுது மிகப்பெரிய உபகாரமான நல்ல வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
ரொம்ப நன்றி சார். ஸோ இந்த பில்லி சூனியம் ஏவல் இதை பற்றின பயம் பொதுவாகவே எல்லாருக்கும் இருந்துட்டு இருந்தது. ஸோ அதை எல்லாருக்கும் பண்ணிட முடியாதுன்ட்டு ரொம்ப தெளிவாக அழகாக சொன்னீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மூதாதையர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தோம்னாலே நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம்ன்ட்டு ரொம்ப அழகாக சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு புதுமையான ஆன்மீக தகவலோட அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.